ஆ இந்த புது வருஷத்துல அ மனசுக்குள்ள சின்ன சின்ன ஆசைகள் சில இது இருக்கு. உங்களுக்கு இருக்கா அந்த மாரி?
இல்லை, நான் எனக்கு வந்து வருஷம் பிறக்கிறதோ இல்லை ஏதோ ஒரு ஸ்டேஜ் டைமில் வந்து எனக்கு ஒரு அர்த்தமும் இல்லை எனக்கு.
ம்.
It's a flow of time சொல்லுவோம்ல, அது மாதிரி தான் காலம் ஓடுது.
ம்.
இதில் வந்து புது வருஷன்றது வந்து எனக்கு என்னமோ இப்போல்லாம் அந்த மீனிங்கே இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
ம்.
எனக்கு இன்னும் கொஞ்சம் இருக்குன்னு நெனைக்கிறேன்.
ஓகே.
எனக்கு என்னன்னா, பழைய காலத்து தபால்காரர் ஆவணும் அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ள ஆச.
ஓகே. ஏன்?
பழைய காலத்துல வந்து நெறைய பேருக்கு எழுத படிக்க தெரியாது.
கரெக்டு தான்.
ரைட்டா? அதனால ஒவ்வொரு இடத்துலயும் போய் போஸ்ட்மேன் உட்காந்து அதுகள படிச்சு, அவர் என்ன பண்ணுவாரு? படிச்சதோட உட்ற மாட்டாரு. ஒரு நல்ல வார்த்தைகள், ஒரு ஆறுதல் சொல்றது. அ.
ஆனால் சேர்த்து சொல்லிடுவார்.
ஆம். சேர்த்து சொல்வாருங்கிறது வேற விஷயம். அ அதே மாரி நல்ல விஷயங்கள் வந்தா, அதுல அவரும் சேர்ந்து மகிழ்ச்சி அடைவாரு.
ம்.
இந்த மாரி நம்ம வாழ்க்கையிலயும் அ நம்ம நெறைய பேர தொடணும்.
கரெக்ட்.
தொட்டு அவங்களுக்கு ஆறுதலா இருக்கணும்.
ஆமாம். ம்.
இல்ல அவங்க மகிழ்ச்சியிலயும் நம்ம மகிழ்ச்சி கொள்ளணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஆச.
கரெக்ட் தான். அதுவே ரொம்ப நல்லது தான்.
அ.
ஏன்னா வாழ்க்கையில் வந்து நம்ம வயசாக ஆக ஒரு பெரிய ஞானி என்ன சொல்கிறாருன்னா, வயசாக ஆக இந்த ஆசைகள் வந்து நம்மளை ஒட்டி இருக்கக்கூடாது, பிறரை பற்றி தான் இருக்கணுமா ஒழிய நம்மளை ஒட்டி இருந்துச்சுன்னா அதுக்கு பயன் இல்லைன்றார்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நான் இதில் ஷேர் பண்ண, இன்னைக்கு பெரிய வெள்ளம் வந்துச்சு இந்த வருஷம்.
ம். ம். ம்.
புது வருஷத்தில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஆனால் மனுஷன் வந்து இயற்கையோட ஒத்துழைக்கிறானா இல்லையான்றதுக்கு இது பெரிய உதாரணம். நேற்று காலம்புற ஒரு நியூஸ் படித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சென்னையில் இந்த மாதிரி ஒரு மழை பெஞ்சுது. அதாவது the north west மான்சூனும் the south east மான்சூனும் சேர்ந்து சென்னைக்கு வந்து மேக்ஸிமம் ரெயின் கொடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அதே மாதிரி ரெண்டு சீசன்லையும் ஜாஸ்தி மழை கொடுத்தது. டூ தௌசண்ட் லெவன் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலையும் அதே மாதிரி. ஸோ பன்னெண்டு பதிமூணு பதிமூணு பதினாலு வருஷத்தில் மழை பார்த்தோம்னா அந்த இன்டர்வெல்ல கரெக்டாக ஜாஸ்தி வருது. இது என்ன எனக்கு தோணுச்சுன்னா, இந்த solarcycle சொல்லுவோம்ல, பதினோரு வருஷத்துக்கு ஒரு ஒரு தடவை சன்னுடைய எனர்ஜி மேக்ஸிமமாக இருக்கும். அப்போ கடலில் இருக்க நீராவியை மேலே எடுக்கும், கொட்டுறதுக்கு இடம் வேணும். இப்போ மனுஷன் என்ன பண்ணுறான், கொட்டுற இடத்துலலாம் வீடு கட்டிடுறாங்க.
<laughs> That's the problem.
ஆமாம், அது வந்து அந்த மழையை எடுத்து கொண்டு போய் திருப்பி பூமிக்கு கொடுக்கணும்னு அந்த ஆசையோடு தான் இந்த சைக்கிள் வருது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அதை தடுத்துடுறோம். அதாவது இன்னைக்கு என்ன முக்கியமாக எல்லாத்துக்கும் சொல்லணும்னா, நம்ம வந்து இயற்கையோட ஒத்துழைக்கணும், மனுஷனோட ஒத்துழைக்கணும். This is in English அழகான வார்த்தை இருக்குது, don't be egocentric but be எக்கோசென்ட்ரிக்ன்றாங்க.
Ecocentric.
நம்ம வாழ்கிறோம், நான் வாழணும் நான் வாழணுன்றதை விட்டுட்டு மற்றவங்க வாழணும், இயற்கை வாழணும். அந்த ஒரு நோக்கம் எல்லாத்துக்கும் இருந்துச்சுன்னா இந்த உலகத்தில் எவ்வளவோ ஒரு நிம்மதியும் எவ்வளோ எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்.
நம்ம இந்த வீட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வரும்போது சுற்றி பனை மரங்கள் இருக்கும்.
தொண்ணூற்றி ஆறில் தான் கரெக்டாமா
ஏன்னா பனை மரங்கள் இருந்தால் அத்தனைக்குள்ள ஏரிகள் இருந்திருக்கு.
லேக் இருக்கு. கரெக்டாமா,
இப்போ ஏரிகளே கிடையாது.
சுத்தமாக கிடையாது.
ம். ஸோ இதுதான் இந்த வாரத்தில் நம்ம மற்றவங்களுக்கு எப்படி ஆறுதலாக இருக்க முடியும், மற்றவங்க மகிழ்ச்சியில் நம்ம பங்கு கொள்கிறோமா, இதுதான் எனக்கு வந்து பெரிய ஆசையாக இருக்குது.
ஆமாம், ம் எவ்வளோ எவ்வளோ அதை பற்றி நம்ம தான் யோசனை பண்ணணும். ஆமாம், கரெக்டாமா, ரைட், ஓகே.
இந்த வாரம் நம்ம ஒன்றும் சாப்பாடெல்லாம் சொல்ல முடியல.
நிறையா தான் வந்துட்டு இருக்குது.
ஏன்னா வெள்ளம் வந்ததில் நிறையா ஒன்றுமே பலகாரங்கள்லாம் ஒன்றும் நம்மளுக்கு செய்ய முடியல.
ஆ பண்ண முடியல. ம்
அதனால் இந்த புது வருஷத்தில் எல்லாருக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை கூறுறோம். நம்ம மனசில் அன்பும் அருளும் பண்பும் பாசமும் கனிவும் எப்பயுமே இருக்கணும். அதுக்காக நம்ம வேண்டுவோம், வாழ்த்துவோம். இந்த புது வருஷத்தில் இன்னும் என்ன சொல்லணும்?
எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். தொடர்ந்து ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும். நம்ம யூடியூப் சேனலுக்கு வந்து இப்போ அறுநூற்றி எழுபது பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப உங்களுக்கெல்லாம் நன்றி. எங்களுடைய வீடியோலாம் பார்த்து நீங்கள் வந்து எங்களோட பங்கு கொள்வது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, எழுபதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து. இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளார இவ்வளோ பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்து எங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் பார்க்கலாம். இந்த வாரம் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கிறோம். ஏன்னா வீட்டில் நிறைய கெஸ்ட் இன்னைக்கு. அதனால் இந்த மகிழ்ச்சியோட உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.